வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அதோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அதோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தனுஸ்ரீ தத்தா அப்படின்னு ஒரு நடிகை, அந்த மாதிரி தமிழ்லையும் நடிச்சிருக்கிறாங்க. விஷாலோட தீராத விளையாட்டு பிள்ளை, மற்றபடி வந்து ஹிந்தியில் நிறைய நடிச்சிருக்காங்க. குட் பாய் பேட் பாய், மற்றபடி வந்து பாகம் ஃபாக், இந்த மாதிரி ஏகப்பட்ட படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அந்த நடிகை வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயத்தெல்லாம் எதையுமே செய்வாங்க. ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, அது ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை ஏற்படுத்தி விடுவது, அதை வைத்து ஒரு பப்ளிக்கு. அப்படி இருக்கிற ஒரு சமயத்தை எத்தனை பேர் வந்து இண்டஸ்ட்ரியில் நடிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க. ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு நடிகையை போன்று ஏதோ சில பேர் கூப்பிட்டு நடிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. மற்றபடி வந்து இந்த மாதிரி நடிகைகள்லாம் இண்டஸ்ட்ரிக்கு தேவையா அப்படிங்கிறத வரும் காலங்களில் வந்து இயக்குநர்கள் மற்றபடி தயாரிப்பாளர்கள்லாம் வந்து திங்க் பண்ணணும். ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவது, பிரச்சனை தயாரிப்பாளர்கள் கொடுப்பது, இல்லை தானே சில பிரச்சனையை சிக்கிக்கொள்வது. அதே மாதிரி தான் சில ஆண்டுகளுக்கு முன்னால் நானே படேகர் அந்த மீட்டு புகார் சம்பந்தப்பட்டவையில் அவர் மேலே பலவிதமான பாலியல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி, அப்புறம் அது சம்பந்தமாக இவரும் குற்றச்சாட்டு சுமந்து வழக்கு தொடுத்து, அது சம்பந்தமாக பலவிதமான ஒரு விசாரணைன்னு சொல்லி போட்டு போய் கடைசியில் வந்து உப்பு சப்பு இல்லாமல் மற்றபடி என்ன ஆச்சுன்னே தெரியாத அளவுக்கு அது ஒன்றும் இல்லாமல் போய், அப்புறம் எதுக்கு அந்த பிரச்சனை எடுப்பான அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் சமீபத்தில் அவராக அழுகிறார், வீடியோ போட்டு அழுகிறார். என் வீட்டில் வந்து என்னை வந்து துன்புறுத்துகிறார்கள், சொந்த வீட்டிலே துன்புறுத்துறாங்க, மற்றபடி கொலை மிரட்டல் விடுகிறார்கள். துன்புறுத்தக்கூடிய அளவுக்கு உங்கள் அப்பா அம்மா மற்ற அண்ணன் தம்பி சொந்த வீடே இருக்கக்கூடிய சமயத்தை அப்புறம் எதுக்கு வீட்டில் இருந்து வீட்டை விட்டு வெளியே ஓட வேண்டியதானே? நாம் சொல்லக்கூடிய விஷயம் அப்படி. அப்புறம் கொலை மிரட்டல் விடுகிறார்கள். இதெல்லாம் வந்து தனக்குத்தானே ஒரு பப்ளிக் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். மற்றபடி வந்து இதில் என்ன ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது பல நடிகைகளுக்கு இன்னும் வந்து ஒரு பெரிய ஒரு அதில் மிகப்பெரிய ஒரு ஏதோ ஒன்றை கண்டதை போன்ற ஒரு உணர்வு. அதன் அடிப்படையில் வந்து அது சம்பந்தமாக வந்து வீடியோ போட்டால் எந்த ஒரு வீடியோவும் அந்த ஒரு எஃபெக்டே இல்லை. அப்புறம் இப்போ சமீபத்தில் ஒரு பிரச்சனை, அதாவது வந்து என்னை வந்து ஒரு நடிகர் வந்து தரக்குறைவாக என்னிடம் நடந்து கொண்டார், தகாத வார்த்தைகள், மற்றபடி தகாத முறையில் நடந்து கொண்டார் அப்படின்னு போட்டு என்ன அப்படின்னம்னா, ஒரு டைரக்டர் சொன்னாராம், உங்கள் ஆடைகளை கழட்டி விட்டு நடனம் ஆடுங்கள் அப்படின்னாராம். இந்த அம்மா வந்து dhanusrisidatta நடிகை வந்து பேசாமல் இருந்தாங்களாம்.
அப்புறம் இதை கேட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய யூனிட்டர்ஸ்லாம் மற்றபடி சொல்லியிருப்பாங்க போல், அமைதியாக இருந்தாங்கன்னா. மற்றபடி வந்து திரும்பவும் அந்த மாதிரி எதுவும் பேசவில்லை. அப்புறம் நடித்து கொடுத்து சென்றார்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஆடையை கழற்றி விட்டு நடித்திருக்க மாட்டார். நடிச்சிருந்தால் அந்த அம்மா இன்னும் பிரபல பெருசாக போய் பேசியிருக்கும். அந்த மாதிரி ஒரு நடிகை தான் அது. மற்றபடி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. பேசக்கூடிய சமயத்தில் அப்புறம் திரும்ப வந்து அங்கு வந்து எல்லாம் சமாதானப்படுத்தினாங்களா, மற்றபடி வந்து எல்லோரும் ஆதரவு தெரிவித்தார்களா, ஏதோ ஒரு வகையில் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவில்லை அப்படின்னு போட்டு அந்த மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க. பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் படக்கூடிய சமயத்தில் ஒரு நடிகை அப்படின்னா என்ன பெரிய அப்படி தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடணுமா? உரிய மரியாதை முடிஞ்சு போச்சு. சில டைரக்டர்கள் சில இயக்குநர்கள் அந்த ஸ்பாட்டிங்கில் வந்து சீனை சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஸ்பாட்டில் இல்லாமல் வேறு விதமான சொல்லக்கூடிய ஒரு சமயத்தில் மீண்டும் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னடா இப்படி சமாச்சாரமே அப்படின்னு சொல்லி போட்டு அப்புறம் பப்ளிக்காக வரக்கூடிய சமயத்தில் மற்றபடி ஃபீல்டில் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, ஆபாசமாக மற்றபடி வந்து அரைகுறை நிர்வாணமாக நடிக்கும் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஸ்பாட்டில் அந்த இதில் ஸ்க்ரீன் பிளே மற்ற சோ அண்ட் சோ ரைட்டிங்கில் எடுக்க முடியாது. ஃபீல்டுக்கு வரக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக அவங்களுக்குள்ள ஐடியா வரும். அப்போ சொல்கிறதான், உங்கள் ஆடைகளை கலச்சி விட்டு நடனமாடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சில நடிகை. மற்றபடி வந்து அதை வந்து இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனையாகவும் அது பெருசாகவும் பேசிக்கிட்டு அதை வைத்து ஒரு பப்ளிக் 10-15 பத்திரிகைக்காரன் படிச்சுட்டு போடணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம். மற்றபடி இது சம்மந்தப்பட்ட வகையில் அந்த மீட்டூலேயும் அப்படி தான், நானே படைக்காரர் சம்மந்தப்பட்ட வகையிலையும் மீட்டூல பிரச்சனைகள். மற்றபடி இது சம்மந்தப்பட்ட யார் இயக்குனர், எந்த மொழி, ஏன்னா எந்த படம், எந்த படப்பிடிப்பில் எதுவுமே அந்தம்மா கேட்கல. இது மாதிரி நிறைய நடிகைகள் இருக்கிறாங்க. சும்மாவாவது தனக்கு ஒரு பப்ளிக் வேணும், 10 பேர் வந்து தன்னை பற்றி பேசணும், ஏன்னா பாராட்டக்கூடிய அளவுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. ஆமாம், நாளைக்கு இது சம்மந்தப்பட்டது ஒரு பிரச்சனை வர பேசக்கூடிய சமயத்தில் நீ எதுக்கு நடிகையாக போகிற அப்படின்னு தான் கேள்வி கேட்பாங்க. நடிகையாக போகிறேன்னா இப்போ தேவைப்பட்ட சீட்டை வந்து அவன் சொல்ல டைரக்டர் சொல்லத்தான் செய்வான். அப்போ அதுக்கு தான் நடித்து தான் ஆகணும். அது அரை நிர்வாணமாக முழு நிர்வாணமாக அதில் ஆபாசம் ஒளிந்திருக்கிறதா, அதெல்லாம் வந்து அந்த நேரத்து கூத்து. அதையெல்லாம் விட்டு போட்டு நான் இவ்வாறு இருந்தேன் அவ்வாறு இருந்தேன், மற்றபடி அவர் அவ்வாறு செய்தார் அப்படின்னா அதுக்கு தகுந்த பண்ண முடியும். அதுக்கு தகுந்த என்ன நடவடிக்கை, என்ன சமாச்சாரம், பேச்சுக்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கைகள், நீ என்ன சொன்ன, அதெல்லாம் அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி பல நடிகர்கள் இருக்கிறாங்க. ஆமாம், பிறர் சொன்னதை தான் சொல்லுவாங்க. அவர் வந்து என்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார், அவர் என்னிடம் ஆபாசமாக பேசினார், நீ என்ன பேசின அப்படிங்கிறது வராது. விசாரித்தோம் அப்படின்னு இந்த மாதிரி பேசியிருப்பாங்க, அவரும் பேசியிருப்பார். இதுதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. அதன் அடிப்படையில் வந்து சொல்கிறாங்க, ஆமாம், என்னிடம் தகாத முறை நடந்து கொண்டு ரைட் ரோடு. எந்த படப்பிடிப்பில், யாருடைய டைரக்ஷனில், யாருடைய தயாரிப்பில், எந்த இடத்துல, எந்த மொழியில், படத்தின் பேராக சொல்லலாம் இல்லையா? எதுவுமே கிடையாது. மொட்டை தாத்தா குட்டையில் விழுந்தார். இதெல்லாம் வந்து எப்படி நம்புவது? மீட்டூல ஏகப்பட்ட நடிகைகள் சம்மந்தப்பட்ட வகையில் அவங்களோட புருடா தெரிஞ்சு போச்சு. அதே வந்து ஹேமா கமிட்டியில், அந்த ஹேமா கமிட்டி என்ன ஆச்சுன்னே தெரியல. அத்தனை புருடா பித்தலாட்ட ஃப்ராடு, பல நடிகைகளுடைய மிக மோசடித்தனமான ஒரு செயல்பாடு. சும்மா சொல்லிட வேண்டியது. அப்புறம் பின்னால் வந்து அது இல்லை இது இல்லை அப்படிங்கிறத விட அது என்ன சமாச்சாரம் அப்படின்னு தெரியாமல் அப்படியே போயிட வேண்டியது. சமாதான கொடி நாட்டினா கூட பரவாயில்ல, அது சம்மந்தமாக எதை பற்றியும் பேசாத இருக்கிறப்ப அப்புறம் மீண்டும் அதை பற்றி என்னிடம் தகாத முறை நடந்து எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அது சம்மந்தமாக எந்த ஒரு நடிகையும் இந்த மாதிரி பேசுகிறதே கிடையாது. சும்மா அவர் என்னை கட்டி பிடிக்க வந்தார், இவர் இந்த அளவு செய்தார், மற்றபடி இவர் தகாத முறை நடந்து கொண்டார், மற்றபடி இவர் தகாத வார்த்தைகள் பேச பாலியல் சீண்டல் செய்தார். சரி, யார் செஞ்சா, எதுக்கு செஞ்சா, எந்த இடத்துல செஞ்சாங்க, எந்த மொழி படம் அது, எந்த இடத்துல படப்பிடிப்பு, எதுக்கும் பதில் வராது. அப்புறம் எதுக்காக சொல்லணும்? அப்போ உன் பேர் தானே கெடுது. இல்லை, இதை கூட ஒரு பப்ளிக்காக வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு பல நடிகர்கள் தான். இதை விட கேவலம் என்ன? அதனால் வந்து நாம் சொல்லிக்கணும், இந்த மாதிரி நடிகைலாம் வந்து இந்த ஃபீல்டை விட்டே, அது ஹிந்தி ஃபீல்டாகட்டும், தமிழ் ஃபீல்டாகட்டும், மற்ற எந்த சினிமா துறையாகட்டும், அந்த ஃபீல்டை விட்டு ஒதுக்கி வச்சிடணும். அப்போ தான் வந்து சினிமா வந்து பளிச்சுன்னு இன்னும் கொஞ்சம் ஒரு வேகமாக போகும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.